Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, pmkisan திட்டத்தின் 21வது தவணை பெறுவதற்கு மத்திய அரசு வழிகாட்டி நிபந்தனைகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ எது மாதிரி நிபந்தனைகள் வந்து மத்திய அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு தகவலும் தெரிய வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மத்திய அரசு சார்பாக விவசாயிகளுக்கு நேரடியாக ரூபாய் 6000 வந்து அவர்களுடைய வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்பட்டு வருகிறது ஆண்டுதோறும் pmkisan திட்டத்தின் கீழ். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் நீங்கள் பயனளிக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய வேளாண் துறையை அணுகி வந்து விண்ணப்பம் செய்யலாம். ஸோ தகுதி அப்படின்னு பொறுத்த வரைக்கும் 5 ஏக்கருக்குள் நிலம் இருக்க வேண்டும். நன்சை அல்லது புன்சை நிலமாக இருந்தாலும் சரி 5 ஏக்கருக்குள் நிலம் இருக்க வேண்டும். ஒரு ரேஷன் அட்டை வச்சிருக்கீங்க, உங்களுக்கு கூட்டு குடும்பம், அண்ணன் தம்பி 2 பேர் இருக்கீங்க, 2 ரேஷன் கார்டு இருக்குது, ஆனால் நிலம் என்னமோ ஒன்று தான் வச்சுருக்கீங்க, ஒரு 5 ஏக்கரா அப்படி இருக்குங்க அப்படின்னு பட்சத்தில் யாராவது ஒருத்தருக்கு தான் வந்து கிடைக்கும். சப்போஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கணவர் பெயரில் இருந்து ரேஷன் கார்டு வந்து நீக்கப்பட்டு மறுபடியும் மனைவி பேர் சப்போஸ் தவறிவிட்டால் மனைவி பேரில் இருக்குது ரேஷன் கார்டுனா அவங்களும் வந்து விண்ணப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஆதார் அட்டையை வந்து கண்டிப்பாக வந்து அந்த கிஷான் அட்டையோடு இணைச்சிருக்க வேண்டும். அப்படி இணைச்சால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து இந்த திட்டத்தின் கீழ், அதாவது கிஷான் திட்டத்தின் கீழ் வந்து வரக்கூடிய அனைத்து தொகைகளும் வரும். அப்படி நீங்கள் இணைக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த தொகை வந்து கிடைக்காது அப்படின்ற மாதிரி அஃபீஷியலாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனை தொடர்ந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதிதாக நீங்கள் யாராவது விவசாயி இருக்கீங்க, நீங்கள் வந்து எனக்கு கிஷான் திட்டத்தில் வந்து பயன்பெற வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விவசாய வேளாண் துறையை அணுகலாம். அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் இ சேவை மையத்தில் கூட அணுகி அங்கே கேட்கக்கூடிய அந்த டாக்குமெண்டேஷன்லாம் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வரக்கூடிய 21வது தவணை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ லிஸ்ட் வைஸாக வந்து உங்களுக்கு ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பாங்க, யாரெல்லாம் தகுதியானவங்களாம் 5 ஏக்கருக்குள் இருக்கணும், ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு தான் தகுதி, இகேஒய்சி செஞ்சிருந்தால் தான் வந்து எலிஜிபிலிட்டி அப்படின்ற லிஸ்ட் எல்லாமே ஆல்ரெடி தெரியும். சப்போஸ் தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து குரோமில் போயிட்டு pmkisan.gov.in என்ற இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம் எந்தெந்த டாக்குமெண்ட்லாம் கொடுக்கணும் அப்படின்றது. ஸோ அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 21வது தவணை பெறுவதற்கு முன்பாக வந்து நீங்கள் ஆதார் அட்டை கிஷான் கார்டை வந்து இணைச்சிருக்கணும். அப்படி இணைச்சா தான் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அந்த ரூபாய் 2000. சப்போஸ் நீங்கள் இணைக்கலைன்னா உங்களுடைய அந்த 2000 ரூபாய் வராது. மேலும் உங்களுடைய கார்டு ரத்து செய்யப்பட அதிக அளவு வாய்ப்புள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் இது வரைக்கும் இணைக்கலைன்னா இ சேவை மையத்துலேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை பேங்க்லேயோ இல்லை வேளாண் துறையோ போயிட்டு நீங்கள் வந்து அந்த இகேஒய்சியை வந்து செஞ்சுருங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வருகின்ற 21வது தவணை கிடைக்கும்.